ஐயா முரளி, சிறப்பாசிரியர் சங்கத்தின் சார்பாக உங்க பிரச்சனை சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் தாயுள்ளத்தோடு கருணை உள்ளத்தோடு அரசு பள்ளிகளில் ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் வகுப்பு படிக்கும் அரசு பள்ளி மாணவர்களின் தனித்திறனை ஊக்குவிக்கும் விதமாக, மேம்படுத்தும் விதமாக கலைக்கல்வி, உடற்கல்வி கல்வி மற்றும் தொழிற்கல்வி என்ற அந்த பிரிவில் ஆறு பாட பிரிவுகள், மொத்தம் எட்டு பாடப்பிரிவுகளின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்பது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். அப்பொழுது அரசு ஆணை எண் நூற்றி எழுபத்தி ஏழில் வாரத்திற்கு மூன்று அரை நாட்கள் பணி, அதே போன்று தொகுப்பூதியமாக ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அந்த அரசு ஆணையில் குறிப்பிட்டிருந்தார்கள். தேவைப்படுமாயின் அவர்களுக்கு மூன்று பள்ளி மற்றும் நான்கு பள்ளிகள் கூட பணி வழங்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் அந்த அரசாணையில் மே மாத ஊதியம் வழங்கப்படாது என்று குறிக்கப்படவில்லை. ஆனாலும் கூட கடந்த பதினான்கு ஆண்டுகளாக மே மாதம் ஊதியம் வழங்கப்படுவது இல்லை. அதேபோன்று ஒரு பள்ளியில் மட்டும்தான் பணி நியமனம் செய்யப்பட்டோம். நாங்கள் எல்லாம் அரசு பள்ளி ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வியை சொல்லிக் கொடுக்க வேண்டும், நாம் கற்ற கல்வி சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்ற அரசு பள்ளியின் மாணவர்களின் நலன் கருதி குறைந்த ஊதியமாக இருந்தாலும் கூட அந்த கல்வியை தொடர்ந்து சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உயரிய நோக்கோடு லட்சியத்தோடு அந்த பணியை ஏற்றுக்கொண்டு நாங்கள் சிறப்பாக பணி செய்து கொண்டிருந்தோம். அப்படி பணியேற்றாலும் கூட வாரத்துக்கு மூன்று அரை நாட்கள் என்று சொன்னாலும் கூட மிக அதிக தொலைவிலிருந்து ஆசிரியர்கள் வருகின்ற பொழுது காலையிலிருந்து மாலை நேரம் ஒரு நாள் பணி கூட ஆகிவிடுகிறது. மேலும் அந்த பள்ளி சார்ந்து மாணவர்களின் நலன் சார்ந்து தலைமை ஆசிரியர்கள் சொல்கின்ற அத்துணை பணிகளும் அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரி, அந்த விலையில்லா பொருட்களை கொடுக்கின்ற பணிகளாக இருந்தாலும் சரி, அதை அலுவலக பணிகளாக இருந்தாலும் சரி கூட அதையும் நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதே போன்று தேர்வு நடைபெற்ற நாட்களில் தொடர்ந்து கூட பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் கலைத்திருவிழாக்கள் நடக்கின்ற பொழுது அந்த மாணவர்களை தயார்படுத்தி ஒன்றிய அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் சிறப்பாக பங்கேற்று பரிசுகளும் பெற்று வருகின்றோம். அதே போன்று மாநில அளவில், தேசிய அளவில் கூட எங்கள் பகுதி நேர ஆசிரியர்கள் சிறப்பாக பணியாற்றி அந்த பரிசுகளெல்லாம் பெற்று வந்தார்கள் என்பதையும் கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். இப்படியே பதினான்கு ஆண்டுகளாக நாங்கள் படுகின்ற துன் துன்பங்கள் துயரங்கள் சொல்லி அடங்காவை. ஏனென்று கேட்டால் ஒரு குடும்பத்திற்கு ஒரு மனைவி, குழந்தைகள் மற்றும் வயதான பெற்றோர்களை வைத்துக்கொண்டு இன்றைய பொருளாதார நெருக்கடியில் மூன்று வேளை உணவு கூட சரியாக சாப்பிட முடியவில்லை, மருத்துவ அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொள்ள முடியவில்லை, கல்விக்கான உண்டான கட்டணங்களை செலுத்த முடியவில்லை. மிகவும் சிரமப்பட்டு அல்லல்பட்டு உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் ஒவ்வொரு நாளும் அணு அணுவாக சித்திரவதைகளை அணிவித்து கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டு இருக்கிறோம் என்று தான் சொல்கிறோம். இப்படியெல்லாம் சொல்கின்ற பொழுது எங்கள் வாழ்க்கை முறையை பதினான்கு ஆண்டுகள் அனுபவித்து கொண்டிருக்கின்றதை சொல்லும் பொழுது எங்கள் கண்களில் இரத்த கண்ணீர் வருகிறது. இந்த இதயமே நின்றுவிடும் போல் அவ்வளவு கடினமாக உள்ளது. ஏனென்று கேட்டால் பதினான்கு ஆண்டுகள் என்பது மிகப்பெரிய காலகட்டம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவ்வளவு ரொம்ப சிரமத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு காரணம், அரசு பள்ளி ஏழை எளிய மாணவர்களுக்கு நாம் கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டிய அந்த உயரிய நோக்கம், லட்சிய நோக்கத்தில் தான் பயணித்து கொண்டிருக்கின்றோம். கடந்த கடந்த முறை ஆட்சியில் கூட அவர்கள் செய்வார்கள் என்று வலியுறுத்தினோம். உங்களுக்கு செய்வதற்கு வாய்ப்பில்லை என்று ஒரு வெளிப்படையாக சொல்லிவிட்டு அந்த அதிமுக அரசு சொல்லிவிட்டு சென்றார்கள். அப்படி இருந்தும் கூட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள் அந்த தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மற்றும் நூற்றி தொண்ணூற்றி மூணில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று வாக்குறுதியை கொடுத்தார்கள். அதன் பின்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலிலும் அதே வாக்குறுதியை கொடுத்தார்கள்.
சரி,
இப்பொழுது முதல்வர் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தல் வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தொன்று இப்பொழுது போராடி கொண்டு இருக்கின்றமே, அந்த வாக்குறுதி எண் நூற்றி எண்பத்தொன்னிலும் கூட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இன்னும் சொல்லப்போனால் நூறு நாட்களுக்குள் உடனடியாக இந்த பகுதி நேர ஆசிரியர்களை பணிநிரந்தரம் செய்யப்படுவார் என்ற வாக்குறுதியை கொடுத்துள்ளார்கள்.
கண்டிப்பாக திரு கண்டிப்பாக திரு முரளி, உங்கள் பேக்கெட்டில் வச்சுருக்கீங்க இந்த நூற்றி எண்பத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதி.
ஆமாங்க ஆமாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை.
ஐநூ அதை எடுத்து அப்படி காட்டுங்க. ஐநூற்றி சில்லற, ஐநூற்றி ஐந்து அப்படி இருக்க பின் பண்ணியிருந்தால் தேவையில்லை.
ஓகே,
சரி, நம்ம இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்கள் பேச்சில் கடுமையும் ஒரு பெரும் சோகமும் உளரீதியாக சித்திரவதையும் குடும்ப வறுமையும் நாங்கள் உணர்ந்து கொள்ள முடிந்தது.
உண்மையா உண்மையா
முரளி சார், அரசுக்கு உங்களுடைய கோரிக்கை வைங்க சார்.
நம்ம அரசியல் விமர்சகர் திரு குமார் ஐயா குறிப்பிட்டார். முறைப்படி வரவில்லை என்றாலும் கூட ஒரு வார்த்தையை சொன்னார்கள். ஐயா அவர்களுக்கு நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாங்கள் முறைப்படி தான் வந்தோம். ஏனென்று கேட்டால் பத்திரிகையில் விளம்பரம் செய்து அதே போன்று எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் அந்த பதிவு மூப்பு பணி சீனியாரிட்டி அடிப்படையிலும், அதே போன்று கல்வி தகுதியும் உள்ளது. அதே போன்று தேர்வுக்குழுவை வைத்து அந்த மாவட்ட அளவில் பரீட்சை வைத்து முறைப்படி தான் எங்களை எடுத்துள்ளார்கள்.
இல்லை இல்லை நான் அந்த முறைப்படி நான் ஒப்பந்த ஒப்பந்த அடிப்படையில்.
ஆ ரைட் ரைட் சரி சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக சரிங்க தோழர், புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் முறைப்படி தான் வந்திருக்கிறோம், முறைப்படி வந்திருக்கிறோம். அதனால் வந்து இவங்கள் இந்த மூன்று தேர்தல் அறிக்கையில் சொன்னதுனால தான் நாங்கள் வேறு வேலைக்கு பணிக்கு கூட போக முடியலை. இந்த வாக்குறுதியை இவர்கள் கொடுக்கவில்லை என்று சொன்னால் எங்களுக்கு தகுந்த எங்கள் கல்வி தகுந்த தனியார் துறையில் சென்று இன்றைய நேரம் பல ஆயிரக்கணக்கான மாத சம்பளங்களை பெற்று எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்தை உயர்த்தியிருப்போம். இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நம்பித்தான் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக பயணித்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்று ஐந்து ஆண்டுகள் முடிகின்ற வேளையிலும் கூட இவர்கள் சொன்ன இந்த நூற்றி ஐம்பத்தொன்று தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. எங்களுக்கு நம்பிக்கை இழந்து விட்டோம் என்று சொல்வதை விட நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று தான் குறிப்பிட விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் இந்த மாணவர்களுக்கு உண்மையான சொல்கிறேன், அரசு பள்ளி அந்த ஏழை ஏழை மாணவர்களுக்கு எங்களை முழு நேர பணி பணி நிரந்தரம் செய்யப்பட்டால் உண்மையாலும் அவர்களுக்கு முழு நேரத்திலும் எங்களுடைய அந்த கல்வியை கற்றுக் கொடுத்து அந்த ஏழை எளிய மாணவர்களின் வாழ்வை தரத்தை உயர்த்துவோம். நாங்கள் கேட்பதெல்லாம் முதல் ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு எங்கள் கல்வி கொண்டு செல்ல வேண்டும், அவர்கள் அந்த வாழ்வாதாரம் மீட்கப்பட வேண்டும். ஏனென்றால் மாணவர்களின் தனித்திறனை வளர்த்தால்தான் ரெகுலராக படிக்கின்ற பாடத்தை விட இந்த மனச்சோர்வு இருக்காது, உடல் திறன் சரியாக இருக்கும், உடற்கல்வி தேவைப்படும், ஆசிரியர்கள் தேவைப்படுவார்கள், கலை அதே போன்று கம்ப்யூட்டர் ஆசிரியர்கள், தொழிற்கல்வியில் உள்ள மற்ற ஆறு பாடப்பிரிவுகளும் தேவைப்படுகின்றது.
கண்டிப்பா
ஆதலால் நாங்கள் வேறொன்றும் கேட்கவில்லை. நீங்கள் கொடுத்த வாக்குறுதி நூற்றி ஐம்பத்தொன்னை எந்தவித நிபந்தனையுமின்றி போர்க்கால அடிப்படையில் உடனடியாக அரசு ஆணையாக நிறைவேற்றப்பட வேண்டும். அதுவரை கண்டிப்பாக உங்களை நம்பியிருக்கிறோம். ஆனால் இந்த தொடர் டிபிஐ முற்றுகை போராட்டம் என்பது தொடர் போராட்டம். அந்த போராட்ட களத்தை விட்டு எங்களுடைய எந்த அடக்குமுறை, காவல்துறை அடக்குமுறைக்கும் அஞ்சாமல் கண்டிப்பாக இந்த தொடர் போராட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருப்போம். எங்கள் உயிர் போகும் நிலை வந்தாலும் கூட இந்த போராட்ட களத்தை விட்டு அகலமாட்டோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவர்கள் சொன்ன வாக்குறுதி நூற்றி ஐம்பத்தொன்னை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அரசு ஆணையாக பிறப்பிக்கப்பட வேண்டும். அதுவரை போராட்ட களத்தை விட்டு செல்ல மாட்டோம் என்பதையும் இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன்.
சரி.